வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, இன்னைக்கு நாம் எங்கே போக போகிறோம்னா வெள்ளிங்கிரி மலைக்கு போக போகிறோம். நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் அமைக்கிடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்க, மலை ஏறி இறங்குன களைப்பில் எல்லாரும் அங்கங்கே படுத்திருக்காங்க. இங்கே சுற்றி எல்லாருமே படுத்திருக்காங்க. நான் காட்டுறேன் பாருங்க. அந்த பக்கம் பாருங்க மக்களே, அந்த பக்கம் அன்னதானம் நடந்துட்டு இருக்கு. நாம வந்து மலை ஏறோம்னா ஃபஸ்ட்டு கம்பு வாங்கணும். இங்கே கம்பு விற்கிறாங்க. ஒரு கம்பு 30 ரூபா. உங்களுக்கு வேணுமான கம்பை தேர்ந்தெடுத்து தேடி எடுத்துக்கலாம். சித்திரா பௌர்ணமி, மகா சிவராத்திரி அந்த நாளெல்லாம் இப்படியே ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டமாக இருக்கும். மலை ஏறுறதுக்கு கோவிலுக்கு பின்னாடி தான் போகணும். இவ்வளோ கூட்டத்தை பார்த்ததே இல்லை. மலை ஏறுறதுக்கு இவ்வளோ கூட்டம் இருக்குது. நாம் இப்போ விடிய காத்தால ஏறிக்கிட்டு இருக்கோம் மலை. நாம் பார்க்கறது மூங்கில் காடு. இது ரெண்டாவது மலை. மொத்தமாக 7 மலை. இன்னும் 5 மலை ஏறணும். நாம் பார்க்கறது வழுக்கு பாறை. இது மூணாவது மலை. 30 ரூபா கொடுத்து வாங்கின கம்பு தான் நமக்கு இங்கேருந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த படிக்கட்டு ஒரே பாறையில் செதுக்குன படிக்கட்டு. இங்கே மழை பெஞ்சா வழுக்கி விழுந்துடுவோம். கூட்டம் அதிகமாக இருக்கிறதுனால இங்கேருந்து நகர்றதுக்கு 2 மணி நேரம் ஆயிடுச்சு. இறங்கிறதுக்கு வழி விடாதனால கூட்டம் அதிகமாகிடுச்சு. இங்கேருந்து பார்க்குறதுக்கு இயற்கை காட்சி ரொம்ப அழகாக இருக்குது.
தேட்கே உஜால் படாஸ் மத்திಗೆ.
காற்று சும்மா ஜில்லு ஜில்லு ஜில்லுன்னு வருது. இங்கேருந்து பார்க்கும்போது அங்கே இருக்க ஈஷா யோக மையம் தெரியுது. 4 மலை ஏறதுக்கு அப்புறம் இங்கே ஒரு நீர்த்தேக்கம் இருக்குது. தண்ணி ஐஸ் கட்டி மாதிரி இருக்குங்க. சில பேர் குளிச்சுட்டு இங்கே இருக்க சாமியை கும்பிட்டுட்டு மலை ஏற ஆரம்பிக்கிறாங்க. நாமளும் மலை ஏறலாம் வாங்க.
நேரத்துல நம்ம அங்க மேல போயிருக்கணும். சரியா?
இந்த இடத்துல ஒரு சுக்கு காப்பி கடை இருக்கு.
ஆ ஓகேவா? வா. வாட்ச் அதிகம் கண்டினியூஸ்.
இந்த பாறையை தான் பீமன் கலியூர்னு இங்கே இருக்கவங்க சொல்கிறாங்க.
ஏறணும் எடுத்து குத்துல சார்.
இதுதான் ஏழாவது மலை. எறும்பு மாதிரி எல்லாரும் மலை ஏறிக்கிட்டு இருக்காங்க. மேலே உச்சியில் சாமி இருக்க இடம் தெரியுது. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாயன்னு எல்லாரும் சொல்லிக்கிட்டே ஏறுறாங்க. இதை கேட்கும்போது நமக்கே பரவசமாக இருக்கு.
இடிக்காம போங்கய்யா, இடிக்காம போங்கய்யா, நமச்சிவாய், இடிக்காம போங்கய்யா. போங்கய்யா, சைடுல அப்படியே லெஃப்ட்ல அப்படி போங்கய்யா.
இங்கே இருக்கிற பாறை யாரோ தூக்கி வச்ச மாதிரியே இருக்கு. என்ன ஒரு ஆச்சரியம்! எல்லாம் சிவமயம். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. இந்த வீடியோ பார்த்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் நன்றி, வணக்கம்.